மீனராசி நேயர்களே, பூரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, ரேவதி நட்சத்திரம் மீனராசி. இந்த மீனராசி அப்படின்னு சொல்றது ஜலராசி அப்படின்னு சொல்லுவாங்க. Sir maximum sixty to seventy percentage மீனராசி அப்படின்னு சொன்னால் கடல் கடந்து போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எப்போதுமே இருக்கும். கடல் கடந்து போவோமா, நம்ம எப்படி போவோம், எப்படி சம்பாதிக்கணும், என்ன பண்ணணும், கடல் கடந்து போகக்கூடிய சில பேர் இந்த மீனராசியில் இருப்பவர்கள் நிறையா பேர் பாருங்கள், இந்த ஹோட்டல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த தண்ணி சம்மந்தப்பட்டது, நீர் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ்லாம் சில பேர் நிறையா பண்ணுவாங்க. அதுக்கு உண்டான ஜாதக அமைப்பு இருக்கும்போது அவங்க சிறப்பாக பண்ணுவாங்க. ஒன்று. ரெண்டாவது, இவங்க ஜாதகப்படி இவங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி, இந்த குரு பயிற்சி, மற்ற மற்ற பயிற்சிகள்லாம் இவங்க ராசிப்படி மீனராசிக்கு எந்த அளவுக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மீனராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது விரயத்தில் சனியும் ராகுவும் ஒன்றா இருக்குது. அபரிவிதமான செலவுகள், அபரிவிதமான செலவு, சுப செலவுகளும் உண்டு, இந்த செலவும் உண்டு, ரெண்டு செலவுமே உண்டு. சுப செலவுகள் ஃபஸ்ட்டு வரும். சுப செலவுகள்னா ஒரு கார் வாங்கலாம், வீடு வாங்கலாம், ஒரு பூமி மங்கள யோகம், சீமந்தம் பண்ணலாம், ஒரு நற்காரியங்கள்லாம் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே உண்டு. இதெல்லாம் எப்படி பண்ணுவாங்க? கடன் வாங்கி செய்வார்கள். சேமிப்பை எடுத்து செய்யறதில்லை, கடன் வாங்கி செய்வார்கள். ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் போட்டு, அதாவது சிம்பிளாக செய்யணும்னு நினைப்பாங்க. ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரத்தில் முடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது அது ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு இழுத்துன்னு போயிடும். அதுதான் விரைய சனி, விரயத்தில் ராகு. இன்னைக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ராசியில மீன ராசியும் உண்டு. மீன ராசிக்கு இப்போ அர்த்தாஷ்டமத்தில் குரு, நாலாம் இடத்துல குரு. இந்த நாலாம் இடத்து குரு என்ன பண்ணும்? தாயார் உடல்நிலை பாதிப்பு, தா அம்மாவுக்கு ஹெல்த் செக்அப் பண்ணுறது, அம்மாவை கொஞ்சம் பார்த்துக்கிறது, இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். அம்மாவை எந்த அளவுக்கு பார்த்துக்கிறீங்களோ அதே போல் மனைவி உடல்நிலை பாதிப்பு, அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். நிறையா விஷயங்கள் இருக்குது மீனராசி பொறுத்தளவுக்கு. ஒரு ஒரு விஷயமா சொல்கிறேன். ஒன்று, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்களா? பிஸ்னஸில் நிறையா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நிறையா கூட்டு சேர்ந்து பண்ணாதீங்க. கொஞ்சம் பார்த்து எக்ஸ்போர்ட்ஸ் இம்போர்ட்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் கொஞ்சம் பார்த்து எச்சரிக்கையாக பண்ணுங்கள். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நான் ஒரு தனியார் உத்தியோகத்தில் வேலை பார்க்குறேன், தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறேன், ஒரு ஐடி நிறுவனத்தில் நான் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வேலை நல்லா சிறப்பாக இருக்கும். அடுத்த வருஷம் வேலை மாற்றம் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. திருமணம், மறுமணம் சில யோகங்கள், விவாகரத்து சில பிரச்சனைகள்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் பணம் கேட்குறதோ பிரச்சனை பண்ணுறதோ சில விஷயங்கள்லாம் இருக்கும். கவனமாக இருங்க. அடுத்ததாக இந்த சொத்து சம்பந்தமான சில விஷயங்கள், பூர்வீக சொத்து சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் இருக்கும். அதிலெல்லாம் பூர்வீக சொத்துங்கிறது நிரந்தரமாக இருக்கும். ஆனால் உங்கள் கைக்கு வர்றதுங்கிறது கொஞ்சம் காலதாமதப்படும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாணவ மாணவிகள்லாம் படிப்புலலாம் ஓரளவுக்கு நல்லா படி படிச்சிருவாங்க. இப்போ புதிய சம்பந்தமான படிப்புகள்லாம் நல்லா இருக்கும். ஆசிரியர்கள்கிட்ட நல்ல பேர் வாங்குறது, இதெல்லாமே நல்ல யோகமாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கணவன் மனைவி நல்ல ஒற்றுமை மேலோங்கும். ஒரு நான் கரெக்டாக கொஞ்சம் கலந்து பேசி சில விஷயங்கள்லாம் பேசி நடந்து கொள்ளக்கூடிய சில விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும். சில பேருக்கு சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் உடனே அது மறையக்கூடிய சூழ்நிலைகள்.